கோவலர் அம்மையுடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். இந்த உலகத்தில் நல்லவர்களை இந்த உலகம் அத்தனை கொண்டாடுவதில்லை. இதே மிகவும் கொடியவனாக இருப்பான், அவனை சுற்றி எப்போதும் பத்து பேர் இருந்து கொண்டே இருப்பார்கள். அவன் எங்கெங்கே போகிறானோ அவனை கண்டால் எல்லாம் வணங்குவார்கள். ஆனால் நல்லவர்களுக்கு அத்தனை பேர் மதிப்பு தருவது போல் தெரியவில்லை. அவங்களோட அருமை வந்து யாருக்கும் தெரிகிறதில்லை. இதற்கு காரணம் என்னன்னு குமரேச சதகங்கிற நூலில் அருள் செய்யப்பட்டுள்ளது. மணமாலை அருமையை புனைபவர்களே அறிவர், மட்டிக் குரங்கறியுமோ? மக்களுடைய அருமையை பெற்றவர்களே அறிவர், மலடிதான் அறிவதுண்டோ? கணவருடைய அருமையை கற்பான மாதறிவள், கன்னிகையானவள் அறிவளோ? கருதும் ஒரு சந்தியின் பண்டம் என்பதை வரும் களவான நாயறியுமோ? குணமான கிளியருமை வளர்த்தவர்களே அறிவர், கொடிய பூனையும் அறியுமோ? குலவு பெரியோர் அருமை நல்லோர்களே அறிவர், கொடு மூடர் தாம் அறிவரோ? மணவாள நீ என்று குறவள்ளி பின்தொடர வனமூடு தழுவும் அழகா மயிலேறி விளையாடு குகனே புல்வயல் நீடு மயல் மலைமேவு குமரேசனே. இதோட பொருள், மணமாலை அருமையை புனைபவர்களே அறிவர். வாசனை மிகுந்த பூவெல்லாம் வச்சு கட்டப்பட்ட மாலையோட அருமையை அந்த மாலையை போட்டிருக்கவனுக்கு தான் தெரியும். அந்த மாலையோட அருமை குரங்குக்கு என்றைக்கும் தெரியாது. அந்த குரங்கு கையில் அந்த பூ மாலை கிடைத்த ஒரு பழமொழியை சொல்லுவாங்க, குரங்கு கையில் பூ மாலை கிடைத்தது போலன்னு. அது அந்த மா அந்த மாலை மாலையை பற்றி அந்த குரங்கு என்ன செய்யும்? அதுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அதுபோல் மக்களுடைய அருமையை பெற்றோர்களே அறிவர். அதுபோல் பிள்ளைகளோட அருமையை பெற்றோர்கள் தான் அறிவார்கள், அது மலடிக்கு தெரியாது. கணவருடைய அருமையை கற்பான மாதறிவள், கன்னிகையானவள் அறிவளோ? அதுபோல் பதியோட அருமையை நல்ல பதிவிரதைக்கு தான் தெரியும், பதியிலாருக்கு அது தெரியாது. கருதும் ஒரு சந்தியின் பண்டம் என்பதை வரும் களவான நாயறியுமோ?
எல்லாம் அந்த சஷ்டிக்கெல்லாம் ரொம்ப விரதம் இருந்து ஒரு வேளை தான் உண்பார்கள். அது சாமிக்கு நிவேதனம் பண்ணிட்டு அந்த சாப்பாடுங்கிறது நாய்க்கு தெரியாது, இது விரதத்துக்கு உரிய அன்னம், இதை நம்ம ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு அதை அதை உண்டு விட்டு சென்று விடும் திருடக்கூடிய நாய். அதே போல் குணமான கிளி அருமை வளர்த்தவர் அறிவர். அந்த கிளியோட அருமை வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும். அது பூனைக்கு தெரியுமோ, கொடிய பூனைக்கு தெரியுமோ? தெரியாது. அதுபோல் குலவு பெரியோர் அருமை நல்லோர்களே அறிவர், கொடுமூடர் தாம் அறிவரோ. நல்ல பெரியவர்களோட அருமை, உயர்ந்தவர்களோட அருமை, கற்றவர்களோட அருமை நல்லவர்களுக்கு தான் தெரியும், கொடிய மூடர்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறார்கள். அதுபோல் நல்லவர்களை நல்லவர்கள் தான் சேருவார்கள்ங்கிறது ஔவையார் சொன்னாங்க. நற்றாமரை கயத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போர் கற்றாரை கற்றாரே காமுறுவர், கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர், முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். நல்ல தாமரை குளத்தை தேடி அன்னம் வரும். அதுபோல் கற்றாரை கற்றாரே காமுறுவர், நல்லவர்களை தேடி நல்லவர்களே வருவார்கள். நல்லவங்களை நல்லவங்களுக்கு தான் பிடிக்கும். நல்ல தாமரை குளத்தை எப்படி அன்னத்துக்கு பிடிக்குதோ அதுமாதிரி நல்லவங்க நல்லவங்களுக்கு பிடிக்கும். கற்பிலா மூர்க்கரை மூர்க்கரும் முகப்பர். கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் உகப்பர்னா கற்றுக்காத அறிவில்லாத மூர்க்கன், அந்த மூர்க்கனை மூர்க்கனுக்கு தான் பிடிக்கும். திருடனுக்கு திருடனை தான் பிடிக்கும். நல்லவனை திருடன் கண்டா அவன் கொடியவன்பான். அதுபோல் அது எப்படியாம், முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். அந்த சுடுகாட்டில் காகம் போய் பிணத்தை சந்தோஷமாக உண்ணும். அதுபோல் தீயவர்களை தீயவர்கள் உகப்பார்கள். நல்ல தாமரை குளத்தை அன்னம் உகக்கிற மாரி நல்லவர்களை நல்லவர்கள் உகப்பார்கள் அப்படின்னு நம்ம அருளாளர்கள் அருள் செய்திருக்கார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கருத்தும் உண்டு. ஒரு தாமரைக்கு கீழே தேரை தவக்காலை எல்லாம் இருக்கும்.
ஆனால் அந்த தாமரையோட அருமை அந்த தேரைக்கும் தவக்காலைக்கும் தெரிவதில்லை. எங்கேயோ இருக்க வண்டு வந்து அந்த தாமரையோட தேனை உண்டு விட்டு போகுது. இந்த தவக்காரையும் தேரையும் அந்த தண்ணிக்கு கீழே தான் எப்போதும் இருக்குது, தாமரைக்கு கீழே தான் இருக்குது, அதுக்கு ஒன்றும் தெரியறதில்லை. அதுபோல் பெரியவர்கள் கூடயே இருந்தாலும் பெரியவர்களை பற்றி தெரியாமல் இருக்கிறவர்கள் பல பேர். ஆனால் எங்கேயோ இருக்கிறவர்கள் அந்த பெரியவர்களை பாராட்டி விட்டு அவங்கள உகந்து அவங்களோட அருமை தெரிஞ்சு இருக்கிறவர்கள் உண்டு அப்படின்னு நம்ம ஞான நூல்களில் பெரியவர்கள் அருளி செய்திருக்கார்கள். கற்றாரை கற்றாரே காமுறுவர்.